வணக்கம். பெரும் சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கிற தேசிய குடியுரிமை சட்ட திருத்த விதிகள் பற்றிய வீடியோ இது. ஆரம்பத்திலேயே சில நுணுக்கங்களை நான் விளக்க எண்ணுகின்றேன். பொதுவாக தேசிய குடியுரிமை விதிகள் இது ஒரு நாட்டின் அரசு, அது மைய அரசு அதை நிர்ணயிப்பது, அதாவது மத்திய அரசின் அதிகார எல்லைக்குள் வருவது இது. ஆனால் பொதுவாக சட்ட விதிகள் சீராக இல்லை என்பதால் எந்த நாட்டின் குடியுரிமையும் பெற்றிராத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இரட்டை குடியுரிமை இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறது. இதெல்லாம் சர்வதேச அளவில் முடிவுக்கு கொண்டு வருவதற்கு 1930 ஹேக் நகர்ல ஒரு மாநாடு, அதுல ஒப்பந்தம் கையெழுத்தானது, பல நாடுகள் ஏற்றுக்கொண்டன. அப்போது இந்தியா பிரிட்டிஷ் இந்தியா என்பதை மறந்துவிடக்கூடாது. இப்போ திருமணமான பெண்களுக்கான தேசிய குடியுரிமை, இப்போ ஸ்பௌஸ் இந்தியாவில இருந்து அமெரிக்காவுக்கு போனா அவர்களுக்கான குடியுரிமையை எப்படி நிர்ணயிப்பது, இப்படி பல விதிகள் அதுல இருக்கு. இந்த உடன்படிக்கை சர்வதேச நாடுகளுக்கானது. அப்போ சர்வதேச சட்டம் என்ன சொல்லுது? சர்வதேச சட்டத்தின்படி ஒரு நாட்டின் அரசுக்கு தனது தேசிய குடியுரிமை பற்றி நிர்ணயிப்பதற்கான உரிமையும் சில குறிப்பிட்ட விஷயங்களில் தலையிடுவதற்கான உரிமையும் இருக்கு.
அதிர்ஷ்டம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ் பற்றி நிறைய விஷயம் நான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டே வரேன். அதிர்ஷ்டம் நேயர்களுக்கு வணக்கம்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மராத்தா இடஒதுக்கீடு வரும்போது உள்ளடி வேலைகள் ஏகப்பட்ட வேலைகள்.
22 கோடி பேர் அப்ளை பண்ண ஒரு இடத்துல நீங்க 8 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க.
இப்போ பாஜக நம்பி இருக்கிற ஒரே கூட்டணி இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ், இந்த மூன்று தான். தேர்தல் ஆணையம் இந்த நாளையும் தங்களுடைய அணியில் ஒன்றாக வைத்திருக்கிறது.
ஆனால் ஆர்ஜேடியிலிருந்து நீங்கள் ஆளை தூக்குறது கஷ்டம். அப்போ என்ன பண்ணலாம்?
இத்தகைய அரசியல் சட்ட முறைகளுக்கும் நீதி முறைகளுக்கும் நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு என்ன பங்களிப்பு செய்தார்கள் பிஜேபி?
அதாவது நம்முடைய நிதியமைச்சர் உண்மை பேசுறது இல்லைன்னு முடிவு பண்ணிக்கிட்டு தான் பார்லிமெண்ட்ல போய் பேசுறாங்க.
ஏன்னா உங்களுக்கு வட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பெரிய கூட்டணி.
திருடுறது, பொய் சொல்றது, கார்பரேட் கிட்ட காசு வாங்குறது, இதெல்லாம் வந்துட்டு புரட்சி அப்படின்றது தான் வந்துட்டு பாஜக டிக்ஷனரி.
அவை உரிமை மீறல் பிரச்சனையை முதல்ல சபாநாயகர் மேல தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்திருக்க வேண்டும், நியாயமானவர்களாக இருந்தால்.
அதாவது கோடிகளுக்கே ஒரு மரியாதை இல்லாமல் போனது இவங்க ஊழல் வந்தது அப்புறம் தான்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய 144 கோடியில் 80% இந்துக்களும் அதை அனுபவிக்கிறார்களா இல்லையா?
மல்லிகார்ஜுன கார்கே தலைவர், ரைட்டு. நீங்கள் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை வைத்து modi அவர்களை வீழ்த்த முடியும் நீங்கள் நினைக்கிறீங்களா?
இதை வந்து நியாயப்படுத்தவும் முடியும். எனவே சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கு, விதிகளை அறிவிப்பதற்கு இந்திய அரசுக்கு உரிமை இல்லை என்று நாம் சொல்ல முடியாது. ஆனால் இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950ல வருது, 47ல சுதந்திரம். சுதந்திரம் ஆனப்ப நம்ம வந்து பிரிட்டிஷ் இந்தியாவிலிருந்து பிரிஞ்சு வர்றோம். பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்கள் இங்கு இயல்பாகவே ஊடுருவி இருக்காங்க. இப்ப இன்றைக்கு பங்களாதேஷ், அன்றைக்கு அது பாகிஸ்தானோட ஒரு பகுதி, அதற்கு முன்னதாக வந்து பிரிட்டிஷ் இந்தியாவின் ஒரு பகுதி. இப்படியான இயற்கையான பல காரணங்கள் இதுல இருக்கு. அப்ப இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல குடியுரிமை என்றால் என்ன என்று சொல்லப்பட்டிருக்கிறதா என்றால் திட்டவட்டமாக இல்லை. பிரிவு 5 முதல் 11 வரை குடிமக்களை பற்றி கூறுகிறது. இந்திய குடிமகன் யார்? இந்திய குடிமகன் மட்டும்தான் வாக்காளனாக இருக்க முடியும். நாட்டின் உயர்ந்த பதவிக்கான குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், இதெல்லாம் குடிமக்கள் மட்டும்தான் வர முடியும். பிரதமர், பிற அமைச்சர் பதவிக்கு அப்படியான கட்டுப்பாடுகள்லாம் கிடையாது. இப்படி நமது நாட்டின் குடிமக்களை பற்றி கூறுகிறது. அடிப்படையில நேஷனாலிட்டி, சிட்டிசன்ஷிப் இந்த ரெண்டுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 11 அது வந்து குடியுரிமை குறித்த ஒரு சட்டம் இயற்றுவதற்கு வகை செய்கிறது. ஏன்னா 50ல கொண்டு வரப்பட்டது நமது அரசியல் சாசனம். அப்ப குடியுரிமை சட்டம் வரல. எனவே வந்து குடியுரிமை சட்டம் இயற்றுவதற்கு என்ன வழின்னு நம்ம கான்ஸ்டிடியூஷன் மேக்கர்ஸ், நம்மளோட கான்ஸ்டிடியூஷன் ஃபோர் ஃபாதர்ஸ், அரசியல் சாசன மேதைகள், அம்பேத்கர் மாதிரியானவர்கள், அவர்கள் வந்து அதுக்கு வழிவகை செய்யறாங்க. அப்போ பாராளுமன்றம் வந்து இந்திய குடியுரிமை சட்டம் 1955 நிறைவேற்றும் போது இந்திய அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட்டு குடியுரிமை சட்டம் இயற்றப்படுவதற்கு முன்னால் இந்தியாவில் குடியிருப்பவர்கள் என்று இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இது வந்து 47ல இருந்து கணக்கில் எடுத்தீங்கன்னா அது ஒரு 47, 55, ஒரு 8 வருட பீரியட்ல பலரும் வந்து இந்தியாவில ஊடுருவி இருக்கலாம் அல்லது குடியேறி இருக்கலாம். எனவே இவர்களுக்கான குடியுரிமை எப்படி வழங்குவது என்று வரும்போது வந்து அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 5 படி இந்தியாவை இருப்பிடமாக கொண்டவர்கள் இந்தியாவில் பிறந்திருந்தாலோ அல்லது பெற்றோரில் ஒருவர் இந்தியாவில் பிறந்திருந்தாலோ இந்திய குடிமக்கள். பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்கு குடிபெயர்ந்தவர்கள் சில நிபந்தனைகளுக்கு உட்பட்ட இந்திய குடிமக்கள். அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 6 படி குடியுரிமை கோருபவர் அல்லது அவரது பெற்றோர் ஒன்றுபட்ட இந்தியாவில வசித்து வெளிநாட்டில் இருந்திருந்தாலும் குடிமக்கள். இப்படி வந்து குடியுரிமை பெறுவது, அதாவது அப்டைனிங் சிட்டிசன்ஷிப், இது எப்படி? இந்த இடத்துல வந்து ஒரு முக்கிய நுணுக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும். குடியுரிமை சட்டம் என்பது எனேபிளிங் லா, அதாவது பெறுவதற்கு வழிவகை செய்யும் ஒரு சட்டம். சில சட்டங்கள் டிசேபிளிங் லா இருக்கு, அதாவது இயல்பாகவே நமக்கு சில உரிமைகள் இருக்கும், அவற்றை ரத்து செய்வதற்கான சில சட்டங்கள் ஸ்டாட்யூட் வரும். இப்ப இது ஒரு எனேபிளிங் லா என்பதால் குடியுரிமை பெறுவது ஒன்று, பிறப்பால் அடைதல்.
2, மரபு வழி குடியுரிமை. இந்திய அதாவது நம்ம திருத்தத்துக்கு பிறகு குடியுரிமை சட்டத்துக்கு முன்போ பின்போ வெளிநாட்டுல பிறந்திருந்தாலும் அவர் மரபு வழியில வந்து அவங்க இந்திய குடிமக்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்திய குடியுரிமை வழங்குறோம். அப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன், பதிவு செய்து, அந்த பதிவு செய்ததில் தான் இந்த திருத்தங்கள் வருது. இதுல வந்து வழக்கமான இந்திய வழித்தோன்றர்கள் இவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட விதிகளுக்கு உட்பட்டு இந்திய குடிமகனாக வேண்டும் என்று விரும்பி பதிவு செய்து கொண்டால் அவர்களுக்கு வந்து இந்திய குடியுரிமை வழங்கப்படும். இப்போ இந்த சட்டத்துல மேற்கண்ட இடத்துல, இந்த இடம் நம்ம இப்ப சொன்ன இடத்துல திருத்தம். அப்போ இந்திய குடிமக்கள் குடியுரிமை பெறுவதற்கான சட்ட திருத்தம் என்பது 2019 இந்த இடத்துலதான் வருது. 1955ல இருந்து 2019 வரைக்கும் அதுல வந்து சின்ன சின்ன திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டனவே தவிர, சில தெளிவு இல்லாத விஷயங்கள் வந்து தெளிவுபடுத்தப்பட்டனவே தவிர, உச்சநீதிமன்றமும் பல இடங்களில் தெளிவுபடுத்தியிருக்கு. வேறு எந்த பெரிய மாறுதலும் செய்யப்படவில்லை. பாரதிய ஜனதா வந்து இதை தனது ஒரு தேர்தல் வாக்குறுதியாக, இன்னும் சொல்ல போனால் பாரதிய ஜனதாவின் அரசியல் ஆயுதங்களில் ஒன்றாக இதை பயன்படுத்தியது. திருத்தம் கொண்டு வந்த உடனே பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான், அதாவது இந்தியாவோட அண்டை நாடுகள். அப்போ பாகிஸ்தானும் வங்கதேசமும் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒரே நாடா இருந்தது. கிழக்கு பாகிஸ்தான், வங்கதேசம், இன்றைய வங்கதேசம். ஆப்கானிஸ்தானிலிருந்து துவங்கி இந்தியா முழுவதும் ஒரே உபகண்டம், இந்த உபகண்டம் பிரிட்டிஷ் இந்தியாவா இருந்துச்சு. இப்போ பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளிலிருந்து இந்தியாவில் குடியேறிய முஸ்லீம் அல்லாத மத பிரிவினருக்கு குடியுரிமை வழங்குவதற்கான வழிவகை, அதுதான் குடியுரிமை திருத்த சட்டம் என்று வரும்போது, இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் என்பது வந்து ஒரு பாகுபாடு. அப்போ வெளிநாடுகளில் இருந்து வந்து இந்தியாவுக்குள்ள சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் இந்திய குடிமகனாக முடியாது. அவங்க நாட்டை விட்டு வெளியேற்றப்படுவார்கள் அல்லது வந்து சிறையில் அடைக்கப்படுவார்கள். ஆனா சட்ட திருத்தத்தின்படி அவர்களை இந்திய குடிமகனாக மாற்றுவதற்கு ஒரு வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது நம்ம ஆரம்பத்தில் எப்படி வச்சிருந்தோம்னா 1955 சட்டத்துல 11 வருஷம், அதுக்கு மேலா கிட்டத்தட்ட 12 வருஷம் இந்தியாவில் வசிக்கும் வெளிநாட்டவருக்கு இந்திய குடியுரிமை வழங்கலாம். இப்போ இதே மாதிரியான ப்ராசஸ் வந்து எல்லா நாடுகள்லையும் இருக்கும். அமெரிக்காவோட கிரீன் கார்டு பற்றி அநேகமாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்படி பல்வேறு நாடுகளில் குடியுரிமை பெறுவதற்கான சட்டங்கள் இருக்கின்றன, வழிவகை செய்யப்பட்டிருக்கின்றன. அதனாலதான் அது நான் எனேபிளிங் லான்னு சொன்னேன், பெறுவதற்கான வழி கூறுகிற ஒரு சட்டம். அப்போ பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் இதை சேர்ந்த இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், சமணர்கள், பார்சி இனத்தவர்கள், கிறிஸ்தவர்கள் உரிய ஆவணங்கள் எதுவும் இல்லாவிட்டாலும் இந்தியாவில் குறைந்தது 6 ஆண்டு இருந்தாலே அவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கலாம். அதாவது வெறும் 6 இயர்ஸ் தான். பழைய 12 இயர்ஸ் 11 இயர்ஸ் விண்டோவை பாதியா குறைச்சிட்டாங்க. ஆனா எல்லோருக்குமான எனேபிளிங் தான் இல்லை. இதுல வந்து இஸ்லாமியர்களை தவிர இப்படிதான் நாம் இதை புரிந்து கொள்ள முடியும். டேட் அது வந்து 2014 டிசம்பர் 31 என்கிற ஒரு கட் ஆஃப் டேட். அது வரைக்கும் வந்து இந்தியாவுக்குள்ள வந்தவங்களுக்கு எப்படி இந்திய குடியுரிமை வழங்கலாங்கிறதுக்கான சட்ட திருத்தம். அப்ப அதுலயே வந்து இஸ்லாமியர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காம போயிருது. அப்போ வங்கதேசத்திலிருந்து வந்தவங்க கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் பேர் வங்காள இந்து அகதிகள். இதே மாதிரி லட்சக்கணக்கான பேர் இலங்கையிலிருந்து வந்தவங்களும் இருக்காங்க. இலங்கை தமிழ் அகதிகள், இந்துக்கள். அவர்களும் வந்து ஒரு மத பிரிவினைவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள். அதாவது இன்னும் சொல்ல போனால் அவர்களும் வந்து சிங்கள பேரினவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தான். ஸோ இந்த குடியுரிமை சட்ட திருத்த விதிகள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதற்கான தகுதி பெறுவதற்கு அவர்களுக்கும் வழி இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு தரப்படவில்லை. காரணம் வந்து இந்த அண்டை நாடுகள்னு நம்ம சொன்னதுல இலங்கையை வந்து சேர்க்கல. இலங்கையும் வந்து பிரிட்டிஷ் இந்தியாவோட ஒரு பகுதியாக தான் இருந்துச்சு. அதாவது ஆப்கானிஸ்தான்ல இருந்து இலங்கை வரைக்குமான ஒரு பெரிய பகுதி தான் இன்றைக்கு பல நாடுகளா இருக்கிறோம். அதுல இந்தியா வந்து ஒரு பெரிய மேஜர் கண்ட்ரி. அப்ப ஏன் இலங்கையை விட்டாங்க? அவங்க இந்துக்கள் தானே, அவங்களும் வந்து மத பேரினவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தானே. இந்த கேள்விக்கு இதுல விடை இல்லை. இதுதான் தமிழ்நாட்டோட எதிர்ப்புக்கு மிக முக்கிய காரணம். அப்போ வங்கத்திலிருந்து வந்த 2 லட்சம் வங்காள இந்து அகதிகள் அஸ்ஸாம் மாநிலத்துல இருக்காங்க. அப்போ அவங்க வந்து சட்டத்திருத்தம் மூலமாக அசாமியர்களாகவே மாறிடுவாங்க. அதாவது இந்தியர்களாக மாறும்போது அவங்க அசாம் மாநிலத்தை சேர்ந்தவர்களாக மாறுகிறார்கள். இது வந்து அசாம் மாதிரியான பழங்குடி மாநிலத்துல அது அந்த ஜனத்தொகையில இருக்கிற விகிதாச்சாரத்தையும் பிளவையும் அதிகப்படுத்துது. அசாம் மக்களே, பூர்வகுடிகளே அங்கு சிறுபான்மை ஆகக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறது. எனவே வடகிழக்கு மாநிலங்களில் இந்த குடியுரிமை சட்ட திருத்தத்திற்கு எதிராக இருக்கிற உணர்வு என்பது வேறு, தென்னிந்திய மாநிலங்களில் குடியுரிமை சட்ட திருத்தத்துக்கு எதிராக இருக்கிற உணர்வு வேறு. இங்கு வந்து இஸ்லாமியர்களை விட்டதையும் தமிழ்நாடை பொறுத்தவரையில் இலங்கை தமிழர்களை விட்டதையும் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கிறோம். அசாம்ல வந்து நீங்க இந்துக்களின் எண்ணிக்கையை, வங்கதேச வங்காள மொழி பேசுகிற இந்துக்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவது மூலமாக எங்களோட பாரம்பரிய உரிமை பாதிக்குதுங்கிறது அவங்களோட அசாம், நாகாலாந்து, மிசோரம் இந்த மாதிரியான மாநிலங்களின் உணர்வு. ஏற்கனவே நேற்றிலிருந்து அங்க போராட்டங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தேசிய குடிமக்கள் பதிவேடு இதுக்கு அடுத்தாப்புல வருது. NRC, National Register for Citizens, National Citizenship Register. இந்த பதிவேட்டில் வந்து ஏற்கனவே அசாம்ல இந்த பதிவேட்டில் பதிவு செய்வதற்கான ஒரு NRC காலக்கெடு வந்து 1971 மார்ச் 24 முதல்ல பண்ணாங்க. என்னன்னா அசாம் அக்காடு, அசாம்ல பெரிய போராட்டங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது அசாம் உடன்படிக்கை பல கட்ட உடன்படிக்கைகள் நடந்துச்சு. அதுல ஒரு சில தேதிகள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்போ இதுல இயல்பாக என்ன ஆகுதுன்னா 2014 என்கிற தேதியை மாற்றம் பண்ணும்போது கிட்டத்தட்ட 1970களுக்கும் 2014க்கும் இடையில ஒரு 30-40 வருஷம் டிஃபரன்ஸ் வருது. அப்போ இன்னும் நிறைய பேர் வந்து அங்க குடியேறி இருப்பார்கள். அசாமியர்கள் என்ன சொல்றாங்க, இவங்க எல்லாம் சட்டவிரோதமா இங்க குடியேறினவங்க, இப்ப எங்களுக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, நாங்க பூர்வ குடிகள், அப்ப இவங்களுக்கும் நீங்க வந்து குடியுரிமை தந்தீங்க அப்படின்னா நாங்க ரொம்ப பாதிக்கப்படுவோம். பழைய நாங்க எந்த உடன்படிக்கையின் அடிப்படையில இந்தியாவோட எங்களுக்கு இருந்த பிணக்குகளை எல்லாம் தீர்த்து கொண்டோம்னா இந்த நிபந்தனைகளின் அடிப்படையில் நீங்க செய்த உடன்படிக்கையை நீங்களே மாத்துறீங்க, இது அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு. இப்போ இயல்பாகவே இந்த நாட்டில் பல்வேறு கருத்துக்கள் இதுல தோன்றிடுச்சு. தென்னிந்தியாவில் இந்த குடியுரிமை சட்ட திருத்தத்துக்கு எதிரான உணர்வுகள் வேறு, வடகிழக்கு மாநிலங்களில் வேறு, பாரதிய ஜனதாவுக்கான செல்வாக்கு இருக்கிற குஜராத் தொடங்கி பீகார் வரைக்குமான மாநிலங்கள், குஜராத், உத்தரப்பிரதேசம், பீகார், உத்தரகாண்ட், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இந்த மாநிலங்களில் இருக்கிற உணர்வு வேறு. அதாவது இந்தியா வந்து இப்போ கிட்டத்தட்ட 3 பிரிவுகளாக குடியுரிமை சட்ட திருத்தத்திற்கு ஆதரவு எதிர்ப்புங்கிற நிலைப்பாட்டுல இருக்கு. அப்போ இவ்வளவு பெரிய ஒரு பிளவுபடுத்தும் சட்ட திருத்தம் அதன் விதிகள் அமலுக்கு வந்தது. இன்னமும் உச்ச நீதிமன்றத்துல வந்து பல பல வழக்குகள் இது குறித்து நிலுவையில் இருக்கும்போது இப்ப ஏன் வந்து இந்த அவசரம்? வடகிழக்கு மாநிலங்கள்ல பல மாநிலங்கள் இதை எதிர்க்கின்றனவே, வன்முறையும் போராட்டமும் இப்பதான் அங்க 2019 ஆரம்பிச்சு அதுக்கு பிறகு வந்து அப்புறம் கோவிட் காலகட்டத்துல அது தணிஞ்சு எல்லாமே இப்பதான் ஓரளவுக்கு அமைதி திரும்பி இருக்கு. இந்தியாவின் பாதுகாப்புக்கு ரொம்ப முக்கியமான மாநிலங்கள். அப்படியான மாநிலங்களுக்கு எதிராக ஏன் வந்து இப்ப இவ்வளவு அவசரமா செய்யணும்? இப்ப தேர்தல் நேரத்துல இந்த விதிகளை அமல்படுத்தி என்ன லாபம் கிடைக்க போகுது? 2-3 மாசத்துக்குள்ள என்ன பெரிய மாறுதல் வந்துட போகுது? தேர்தலுக்கு பிறகு இதை நீங்க கொண்டு வந்திருக்கலாமே. சட்டம் 2019 போட்டாச்சு, 6 மாசத்துக்குள்ள விதி வரணும், வரல. கிட்டத்தட்ட 5 வருஷம் கழிச்சு இப்ப விதியை கொண்டு வர்றீங்க. ஒவ்வொரு 6 மாசமும் நீங்க விதி கொண்டு வராம இருக்கிறதுக்கு எக்ஸம்ஷன் வாங்கியிருக்கீங்க. அப்ப இப்ப மட்டும் ஏன்? அப்ப தேர்தலை நீங்க மனசுல வைத்து பாரதிய ஜனதாவுக்கான அந்த இந்து ஓட்டு வங்கியை அதிகப்படுத்த வேண்டும். ஏனென்றால் பிரதமரே வந்து சொல்லியிருக்காரு, 80% இந்து ஓட்டு வங்கியை உயர்த்த வேண்டும், அப்பதான் நம்ம 50% வந்து நம்மளோட ஓட்ஷேரா மாத்த முடியும். ஆக ஒட்டுமொத்தத்தில் தேர்தலுக்காக நாட்டை பிளவுபடுத்துகிற ஒரு ஆபத்தான வேலையில வந்து பாரதிய ஜனதா இறங்கி இருக்கு. அதுதான் வந்து இந்த நேற்றைக்கு இந்த சட்ட திருத்த விதிகள் அமலுக்கு வரும் என்று அறிவித்ததன் மூலமாக ஏற்பட்ட விளைவு. இது போக இந்த விதிகள் அமலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு 30க்கும் மேற்பட்ட நீதித்துறை நடுவர்கள், மேஜிஸ்ட்ரேட்ஸ் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸ், இவங்களை வந்து குடியுரிமை புதிய திருத்தப்பட்ட விதிகளின்படி குடியுரிமை வழங்குவதற்கான அதிகாரம் கொடுத்து அவங்களுக்கு நியமனம் பண்ணியாச்சு. அது 2 வருஷமா யார் வேணாலும் இந்த மாதிரி இந்த நாடுகளிலிருந்து வந்தவர்கள் இந்த குடியுரிமை புதிய திருத்தப்பட்ட சட்டத்தின்படி யாரெல்லாம் எலிஜிபிளோ அவங்க வந்து அந்த சம்பந்தப்பட்ட நீதிபதி முன்னாடி ஆஜராகி அதுக்கு அவங்க கேட்கறதுக்கு ஏற்ற மாதிரி டாக்குமெண்ட்ஸோ இல்லை மற்றதோ கொடுத்தா நீதிபதிகளே அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கலாம். அப்படியே பல ஆயிரம் பேர் வந்து குடியுரிமையும் வாங்கியாச்சு. அப்ப இப்ப இந்த விதியை வந்து அமலுக்கு கொண்டு வரது மூலமாக புதிதாக சாதிப்பதற்கு எதுவுமே இல்லை. ஆனால் புதிதாக கிளம்புவதற்கு ஏராளமான பிரச்சனைகள் இருக்கின்றன. ஒரு கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதை.
அப்போ வடகிழக்குல போராட்டங்கள் வரும். தமிழ்நாடு, ஆந்திரா மாதிரியான மாநிலங்கள்லயும் இதுல வந்து பெரிய அனுகூலங்கள் கிடையாது, எதிர்ப்பு தான். அதுபோக பாரதிய ஜனதாவின் புதிய கூட்டணி, உதாரணமா தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி அவர்கள், பாமக தேமுதிகவை உள்ள இழுக்கிறதுக்கு பேச்சுவார்த்தை நடக்குது. இவங்க எல்லாருமே வந்து இப்ப இந்த இடத்துல தயங்கி நிற்பாங்க. ஏன்னா அவங்களோட அந்த ஓட்டு வங்கிக்கே இது வந்து ஆபத்தாக முடியும். ஆக கூட்டணி நண்பர்களுக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இது வந்து அனுகூலம் கிடையாது, ரொம்ப ஆபத்தானது. சரி, புதிய நண்பர்கள் இப்ப ஆந்திரால சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண், இவர்களுக்கும் இது ஆபத்து. ஏன்னா அவங்க ஓட்டு வங்கிக்கே இது பிரச்சனை. ஒரிசால வந்து பிஜு ஜனதா தளத்தோட கூட்டணி வைப்பதற்கு பாரதிய ஜனதா முயற்சிக்கிறது. இதுக்கு பிறகு பிஜு ஜனதா தளம் வராது, ஏன்னா அவர்களோட ஓட்டு வங்கியும் இது பாதிக்கும். ஆக ஒட்டுமொத்தத்துல ஜார்க்கண்ட்ல இருந்து தமிழ்நாடு வரைக்குமான பெரிய நிலப்பகுதியில புதிய கூட்டணி நண்பர்களுக்கும் பாதிப்பு. புதிதாக வந்து நண்பர்கள் ஆன இப்போ தமிழ்நாட்டுல புதிய நண்பர்கள் பலரும் ஆயிருக்கிறாங்க, அவங்களுக்கும் இதுல பாதிப்பு. இதெல்லாம் தெரிஞ்சு ஏன் இந்த முயற்சியில் ஈடுபட்டார்கள் என்றால், பாரதிய ஜனதாவை பொறுத்தவரையில் இந்த மாநிலங்கள்ல பெரிய அளவுக்கான சீட்டு கிடைக்குங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இல்லை. ஆனால் வட இந்திய மாநிலங்களில் அதிகமான இடங்களை பெற வேண்டும் என்றால் அதுவுமே ஒரு வகையில் சாத்தியம் இல்லை. என்ன காரணம்னா, போன 2019 தேர்தலிலேயே கிட்டத்தட்ட 80-90% இடங்களை பிடிச்சாச்சு. இனி புதிதாக பெறுவதற்கு இடங்கள்லாம் எதுவுமே இல்லை. பழைய இடங்கள் குறையுமே தவிர கூடுவதற்கும் வழி இல்லை. ஆக பாரதிய ஜனதாவுக்கான அவர் பிரதமர் modi அவர்கள் கூறுகிற அந்த 370 இடங்களுக்கான அந்த வாய்ப்பே இல்லை. இப்படியான ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரியான ஒரு முடிவு, நாட்டை பிளவுபடுத்துகிற ஒரு முடிவு எதில் கொண்டு போய் முடியும்? தீராத வலியிலும் வேதனையிலும் கொண்டு போய் முடியும். அதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லை என்கிற ரீதியிலே வந்து பிரதமர் modi அவர்கள் செயல்படுகிறார்கள். நேற்றைக்கு வந்து உலக ஜனநாயக அமைப்புகளை வரிசைப்படுத்தி தரப்படுத்தும் ஒரு பெரிய ஒரு இயக்கம், அவர்கள் அதுல வந்து கிட்டத்தட்ட 3000 அறிஞர்கள் இருக்காங்க. அவங்க வந்து ஜனநாயக நாடுகளை வரிசைப்படுத்தியிருக்கிறார்கள். லிபரல் டெமோக்ரஸி, நல்ல தாராளமான ஜனநாயகம், எல்லாத்தையும் மக்களாட்சி. லிபரல் டெமோக்ரஸியில இருந்த இந்தியா அதற்கு அடுத்த நிலைக்கு போய் அது எலக்டோரல் டெமோக்ரஸியா மாறி, தேர்தல் ஜனநாயகமா மாறி, அதற்கு அடுத்த நிலையான தேர்தல் சர்வாதிகாரம் என்கிற அந்த வரிசையில இந்தியாவை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இந்தியாவில் இப்போது நடப்பது ஜனநாயகம் இல்லை, தேர்தல் சர்வாதிகாரம். இதை கூறுவது உலக அமைப்பு. இனி ஒரே ஒரு கீழான நிலைதான் இருக்கு, அது வந்து முழு சர்வாதிகாரம் என்கிற நிலை, அதாவது ஆட்டோகிராசி. லிபரல் டெமோக்ரஸியிலிருந்து எலக்டோரல் டெமோக்ரஸிக்கு போய், எலக்டோரல் ஆட்டோகிராசிக்கு போய் ஃபுல் ஆட்டோகிராசிக்கு போற நிலைமையில இந்தியா இருக்கு. இதற்கான விடை என்பது வரவிருக்கிற தேர்தலில் தான் இருக்கிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா அல்லது modi 3.0 என்பது வெற்றி பெறக்கூடாது என்பதுதான் குடியுரிமை சட்ட திருத்தத்தை எதிர்க்கிற எல்லா மாநிலங்களின் கருத்து. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்று. வணக்கம்.